இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கோபாலபுரத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற பஸ்ஸு, பஸ்ஸுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு பைக் வந்தது. ப பைக்கு அப்படியே வந்த வேகத்தில் ப பைக் உள்ளேயே விட்டுட்டாங்களாட்டா இருக்குது. ஆளுகளுக்கு எதுவும் ஆகலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அதைத்தான் பார்க்க போகிறீங்க. இந்த க்ளோஸ் நல்லா புடி, இங்கே வா, சைடில் வா, நல்லா நீ கையில் பிடிக்கிறது. எப்படி ஆச்சுன்னு உனக்கு தெரியுமா தம்பி?
இல்லைன்னா எனக்கு தெரியாது.
ஆ, எத்தனை மணிக்கு ஆனது தம்பி இது?
தெரியல, எனக்கு தெரியாதுங்க சத்தியம்.
ஆ,
அவங்க தான் கேட்கணும். டிரைவர் கிடைக்கணும்.
யார் டிரைவரு?
இருக்காரு.
அவரா? ஏ, அவர்கிட்ட கேட்டேன்.
உனக்கு தெரியுமாண்ணா?
தம்பி, இது எத்தனை மணிக்கு ஆச்சுன்னு தெரியுமா உனக்கு?
தெரியலங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எத்தனை மணி, இப்போ தான் இப்போ சற்று நேரத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறார். ஆனால் எத்தனை மணிக்கு ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும்? இப்போ தான் வர்றீங்க. பைக் இப்படி போய் உள்ளே சொருகி வச்சுருக்குறாங்க. அதாங்க பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு அதிவேகமாக வண்டி ஓட்டி இந்த மாதிரி ஆச்சுன்னா அது வந்து எப்படின்னு சொல்கிறதுனே தெரியல. எந்த ஊருக்காரர் அடிபட்டாங்கங்கிறதுன்னு தெரியல. இந்த இது வந்து எப்படின்னா கேரளாவில், அதாவது கோபாலபுரம் பார்டரு செக் போஸ்ட்லேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் இந்த மாதிரி நடந்திருக்குது. கோபாலபுரம் செக் போஸ்ட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இது நடந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து எப்படி வேகமாக ஓட்டிகிட்டு வந்து உள்ளே விட்டுட்டாங்களா எப்படின்னு தெரியல. வண்டி உள்ளே போய் அப்படியே நிற்கிறது, ஸ்டாண்டு போட்டு நிற்கிற மாதிரி நிற்கிது. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இப்படி இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. ஆனால் நான் இங்கே விசாரித்த வரைக்கும் ஆள் ரெண்டு பேர்த்துக்கும் எந்த ப்ராப்ளம் பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது எப்போ நடந்தது என்ன ஏதுங்கிறது ச தெரியல. இப்போ அதைத்தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வயசு சின்ன வயசு பசங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க.